இந்த உடம்பு மேலே நம்ம என்னைக்காவது கவனம் வச்சு டைம் ஒதுக்குறோமா? நம்ம இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், போய் உட்காந்து அந்த டைம் அங்கே கொடுக்கலன்னா அதுலேருந்து பணம் வருமா? கண்டிப்பாக வராது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் அந்த ஹெல்த்துக்காக டைம் ஒதுக்குறோமா? நம்ம யோசிக்கணும்ல. ஒவ்வொரு செயல்லையும் நம்மளோட ஆரோக்கியம் அடங்கி இருக்குது அப்படின்றத நம்ம என்னைக்காவது யோசிக்கிறோமா? அனைவருக்கும் வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா? எல்லாரையும் பார்த்தோன்னே நம்ம கேட்குற கேள்வி நல்லா இருக்கீங்களா தான். என் பேஷண்ட்ஸ் கூட கன்சல்டேஷனுக்கு வரப்போ மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே வந்து அந்த சோஃபாவில் உட்காருவாங்க. எல்லாருமே ஒருத்தரை பார்த்தோன்னே என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற வார்த்தை எல்லாருமே கேட்குறோம். இந்த நலம் அப்படின்ற வார்த்தைக்குள்ளே எத்தனை விஷயங்கள் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? யோசிக்கலாமா இன்னைக்கு? அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. நலம் அப்படின்றது வந்து ஹெல்த்து, ஆரோக்கியம் நிறைய சொல்கிறோம். ஆரோக்கியத்துக்கும் நலம்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நலம் அப்படின்றது முழுமையான நலவாழ்வு அப்படின்றத தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். முழுமையான நலவாழ்வு அப்படின்னா அதுக்குள்ளே நம்மளோட உடல் நலம், உள்ளத்தின் நலம், நம்மளோட உணர்ச்சிகளோட நலம், இந்த சமுதாயத்தோட நலம், குடும்ப நலம், என்விரான்மெண்டல், ஸோ இத்தனை நலம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபிசிக்கல் ஹெல்த், உடல் நலம் அப்படின்னு ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்தோம்னாலே அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா முதல்ல ஓவரால் ஹெல்த் அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த வெல்னஸ்குள்ளே நிறைய விஷயங்கள் உள்ளே வந்திருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மூளை நரம்பியல் நிபுணர்ன்றனால பிரெயின் ஹெல்த்தை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். பிரெயின் ஹெல்த்து, நம்மளோட மூளையோட ஆரோக்கியம். அடுத்தது நம்மளோட இதயத்தோட ஆரோக்கியம், இரத்த ஓட்டத்தோட ஆரோக்கியம், எலும்புகளோட ஆரோக்கியம், சதைகளோட ஆரோக்கியம், நம்மளோட ஜிஐடி அதாவது வயிறோட ஆரோக்கியம், நுரையீரலோட ஆரோக்கியம், நாளமில்லா சுரப்பிகளோட ஆரோக்கியம், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த நலம் அப்படின்ற வார்த்தைக்குள்ளே இத்தனை விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே என்ன ஆசைப்படுறோம்? நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என் வேலையை நான் செஞ்சுக்கணும், யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்றது. இது எல்லாருமே தமிழ்நாட்டில் கேட்குற எல்லாருமே கடைசி காலத்தில் நான் பாரமாக இருப்போமோ, இவங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுத்துருவனோ அப்படின்னு தான் நிறைய பேர் கவலைப்படுறாங்க. பேஷண்ட்ஸ் எல்லாருமே கண் கலங்குற விஷயம், மேடம் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்துக்கு நான் பாரமாயிடுவேனே, என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா அப்படின்றது தான் எல்லாரோட மனசுலையும் இருக்கிற ஒரு கேள்வி. ஆனால் நம்ம இந்த கேள்வியை நமக்குள்ளே கேட்குறோம், ஆனால் அதற்கான முயற்சியை நம்ம எடுக்கிறோமா? ஒவ்வொரு செயல்லையும் நம்மளோட ஆரோக்கியம் அடங்கி இருக்குது அப்படின்றத நம்ம என்னைக்காவது யோசிக்கிறோமா? சரி, நம்ம நிறைய சொத்து, சுகம், பணம், பதவி எல்லாத்தையும் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம வசிக்கிற இந்த உடல், நம்மளோட ரியல் எஸ்டேட் அப்படின்றது என்ன?
நம்மளோட உடம்பு தான். ஸோ இதோட மதிப்பு அப்படின்றது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் போயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம்னா இப்போ 25 லட்சம் ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட உடம்பு தான் உண்மையான ரியல் எஸ்டேட். நம்ம வசிக்கிற வீடு, நம்மளோட உலகம் அப்படின்றதே நம்ம உடம்பு தான். இந்த உடம்பு மேலே நம்ம என்னைக்காவது கவனம் வச்சு டைம் ஒதுக்குறோமா? எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னா என் பேஷண்ட் சொல்கிற ஒரே வார்த்தை, மேடம் டைமே இல்லை அப்படிம்பாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், போய் உட்காந்து அந்த டைம் அங்கே கொடுக்கலன்னா அதுலேருந்து பணம் வருமா? கண்டிப்பாக வராது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் அந்த ஹெல்த்துக்காக டைம் ஒதுக்குறோமா? நம்ம யோசிக்கணும்ல. சரி, இப்போது ஹெல்த்தை பற்றி ஓவராலாக ஒரு இன்ட்ரொடக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டேன். பிரெயின் ஹெல்த்து, ஒவ்வொரு ஹெல்த்தை பற்றியும் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கா, அதை நீங்கள் என்னென்ன வகையில் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம், அதை பற்றி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.